Hello friends, welcome to my channel Safi's Diary. இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிற இந்த ஒரு டீயை நீங்கள் குடிக்கிறது மூலயமா உங்களுடைய முதுகு வலி, முழங்கால் வலி, மூட்டுகளில் இருக்க வீக்கம் எல்லா பிரச்சனையுமே சரியாயிடுங்க. இந்த டீயை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வர்றது மூலயமா உங்களோட கிட்னி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியாயிடும். கிட்னியில் கல் உருவாகிறத கூட தடுக்கும், உடல் எடையும் குறைக்கும். வாங்க இந்த டீ எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இதுக்கு முதல்ல நான் பிரியாணி இலை எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி இலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது பொதுவாகவே காய்ந்த இலைகள் நமக்கு எல்லா கடைகள்லையும் சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் கிடைக்கும். இந்த பிரியாணி இலை செரிமான பிரச்சனையை தடுக்கக்கூடிய ஒரு ரொம்பவுமே பவர்ஃபுல்லான வேலையை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனை இனி வராமலும் தடுக்கும். பொதுவாகவே பிரியாணி இலையை நீங்கள் தண்ணியில் சேர்த்து கொதிக்க வச்சு குடிக்கிறது மூலயமா உங்களுடைய மலச்சிக்கல் பிரச்சனை, குடல் இயக்க பிரச்சனை எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு கூட இது ரொம்பவுமே நல்லதுங்க. உங்கள் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை சரியாக வச்சுக்க இது உதவுது. இதயத்தோட செயல்பாட்டை சீராக வச்சுக்கவும் இது பயன்படும். வாங்க இப்போ ப்ரிப்ரேஷனுக்கு போகலாம். இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் பொழுது ஒரு இரண்டுலேருந்து ஒரு மூன்று பிரியாணி இலைகளை சின்ன சின்னதாக பிச்சு அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்கணும். அடுத்தடுத்து நம்ம என்னென்ன பொருட்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே வரேன். இந்த பிரியாணி இலையை நீங்கள் பயன்படுத்துறது மூலயமா உங்கள் இருதயத்தில் இருக்கிற சின்ன சின்ன இரத்த குழாய்களில் இருக்கிற கொழுப்புகளை கூட இது கரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரியாணி இலை வந்து உங்களோட இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கவும் பயன்படுது. மாரடைப்பு, பக்கவாதம் இதெல்லாம் வராமல் கூட தடுக்குங்க. உடம்புல இருக்கிற அதிக கொழுப்பை குறைச்சி உடல் எடையை குறைக்க கூட இது உதவுது. சிறுநீரக கற்களை கரைக்க கூட இது உதவும். இப்போது சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. பொதுவாகவே சோம்பு நம்ம சேர்த்துக்கிறது மூலயமா உங்களுடைய தொப்பை குறைஞ்சு ஒரு அழகான உடல் அமைப்பு உங்களுக்கு கிடைச்சிடும். ரத்தத்தில் யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை வெளியேற்றுற பண்பு கூட இந்த சோம்புக்கு இருக்குது. இது ரத்தத்தை சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. சோம்பை அடிக்கடி சாப்பிட்றது மூலமாக நம்ம மூளை ரொம்ப சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்குமா. தூக்கத்தை சீராக்கிற வேலையும் இது செய்யும். எங்கேயாவது உடம்புல வலி, வீக்கம் இருந்தால் அதை குறைக்கிற தன்மையும் சோம்புக்கு இருக்குது. இப்போது இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தய பொடி சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயம் அப்படிங்கிறது வயிற்று கோளாறுக்கு ஒரு அருமையான ஒரு பொருளுங்க. மலச்சிக்கல்ல ரொம்பவுமே இது தடுக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கூட வெந்தயம் குறைச்சிடுமா. இப்போது இது சேர்த்த பின்னாடி ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை கொதிக்க விடுவோம். இந்த வெந்தயத்தை நீங்கள் நார்மலாக எடுத்துக்கிறது மூலயமா உங்களுக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருந்தால் அது கூட நல்லாவே கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்லா கொதித்து நம்ம வடிகட்டின பின்னாடி இது கூடவே நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரையோ பனை வெல்லமோ சேர்த்துக்குங்க.
பொதுவாகவே வெல்லத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்மளோட எலும்புகளை வலிமையாக்குற பண்பு கூட இதில் இருக்குது. இந்த டீயை நீங்கள் குடிச்சிட்டு வர்றது மூலயமா இளம் வயதில் வர மாரடைப்பு, அதாவது ஹார்ட் அட்டாக்கு கூட நீங்கள் வராமல் தடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இதில் வெல்லம் சேர்க்காம வெறுமாவே அந்த டீயை மட்டும் நீங்கள் குடிச்சு பழகுங்க. இதை காலையில் மாலையில் இரு வேளை நீங்கள் எப்போ வேணால் குடிக்கலாம். காலையில் உணவுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நீங்கள் குடிக்கலாம். இல்லை அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஈவினிங் நம்ம ஒரு டீ குடிப்போம்ல, ஸோ அந்த டைமில் ஒரு டீக்கு பதில் இதை குடிங்க. இதை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வர்றது மூலயமா உங்களோட மூட்டு வலிகள், அதுக்கப்புறம் மூட்டுகளில் வர வீக்கம் இதெல்லாமே சரியாயிடுங்க. உங்களோட சிறுநீரக கற்களும் சீக்கிரமே கரைஞ்சி வெளியேறிடும். பொதுவாகவே முதுகு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கிறவங்க அந்த வலி உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது நீங்கள் எந்த அதிகமான வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது. உங்கள் கால்களை நேராக நீட்டி நீங்கள் படுத்து ஓய்வு எடுக்கணும். ரொம்பவுமே கடுமையான உடற்பயிற்சி செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வலிகள்லாம் வரும்பொழுது நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்களோட வலி கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். வலி அதிகரிக்கும் பொழுது சில பேர் பெயின் கில்லர்ஸ் டேப்லெட்ஸ்லாம் எடுத்துப்பாங்க. அதுவும் கூட கண்டிப்பாக ஒரு நிரந்தர தீர்வு உங்களுக்கு தரப்போகிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய பக்க விளைவுகளும் இருக்குது. சில பேர் உங்களுடைய வலிகள் போக்க சுடு தண்ணி எடுத்து ஒத்தடமும் கொடுப்பாங்க. தைலம் தேய்க்கிற பழக்கமும் இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு தற்காலிக ஒரு நிவாரணம் தான் தவிர்த்து நிரந்தரமாக அந்த பிரச்சனையை சரி செய்ய போகிறது கிடையாது. அதனால நான் சொல்லி கொடுத்த இந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சிட்டு வர்றது மூலயமா உங்களுடைய உடம்புல இருக்கிற பல பிரச்சனைகள், மூட்டு வலி, முழங்கால் வலி, முழங்கால் வீக்கம், மூட்டுகளில் இருக்க வீக்கம், கிட்னியில் இருக்கிற கல், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சரியாகிறத நீங்கள் கண்கூடாவே பார்க்க போகிறீங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேரும் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.